இந்த கிட்டத்தட்ட இந்த அரியலூர் மாவட்டம் டால்மியாபுரத்துக்கு பக்கத்தில் ஒரு ரெண்டு மூவாயிரம் ஏக்கர் பாருங்க, கண்ணு கட்டின வரைக்கும் எல்லாம் மானாவாரி சோளம் விதைக்கிற பூமியில் மானாவாரி பூமியை வாங்கி அங்கே நீரை உருவாக்கி என்ன நெல், ஆத்தூர் கிச்சடி சம்பா விளைஞ்சிருக்கு பாருங்க. நெல் காவிரி டெல்டாவில் உழவு ஓட்டுறது மாதிரி தண்ணீரை உண்டாக்கி உழவு ஓட்டி சேரடித்து நேரடி விதைப்பில் விளைஞ்சிருக்கு. சரியா? ஆனால் கண்ணு கட்டின வரைக்கும் மழை பெஞ்சா சோளம் விதைக்கிறாங்க, அடுத்தது மழை பெஞ்சா திருப்பி களை எடுக்கிறாங்க, அடுத்து மழை பெஞ்சா உரம் போடுறாங்க, பூச்சி மருந்து அடிக்கிறாங்க, வீட்டிலேருந்து தண்ணி கொண்டு வந்து மருந்து அடிச்சுட்டு போயிடுறாங்க. இங்கே தேவைப்பட்டால் இந்த போரில் கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு தண்ணி கொடுங்கன்னு வாங்கிட்டு போகிறாங்க. நம்ம தோட்டத்துலேயும் இது மாதிரி தண்ணீரை உண்டாக்க முடியும் அப்படின்னு இவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஆனால் யாரோ ஒருத்தன் சொன்னான், செஞ்சு காமிச்சான். என்ன செஞ்சு காமிச்சான்? உரம் போட்டால் விளையும்னு செஞ்சு காமிச்சான். உரம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடிலாம் தானாக தான் விளைஞ்சது பூமி. உரம் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் நம்ம என்ன நினைக்கிறோம்? உரம் இல்லாட்டினா விளையாதுன்னு நம்புகிறோம். உரமே இல்லாமல் தான் விளைஞ்சிருக்கு, எந்த எருவும் போடலை. சரியா? பூமியை தன்னைத்தானே வளப்படுத்தி இருக்க படுத்திக்கிறது மாதிரியான அமைப்பு தமிழர் வேளாண்மை அமைப்பு. நீரை உருவாக்குறது தொடங்கி உரத்தையும் உருவாக்கிக்கிறது. இன்னைக்கு வரைக்கும் யாரும் இதை காற்று காதில் வாங்கினதாகவும் தெரியல, யாரும் இது உண்மைன்னு நம்பினதாகவும் தெரியல. தானாகவே இந்த இடத்துல இவ்வளோ நீர் உண்டாக்கியிருக்கு. எங்கே வேணாலும் நீரை உண்டாக்கலாம். என்னத்தை தான் கரடியாக கத்துனாலும் காதில் வாங்குறதா தெரியல. ஆனால் செய்கிறவங்கெல்லாம் சந்தோஷமாக செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஒரு ரூபா கூட கவர்மெண்ட்டு உங்களுக்கு சும்மா கொடுக்க முடியாது. கொடுத்தா அது வேற யார் தலையிலையோ கட்டப்படும், அல்லாட்டினா உங்கள் தலையிலே கட்டப்படும். கவர்மெண்ட்டு தனியாலாம் சம்பாரிச்சிடல. இருக்கிற மக்கள் எல்லாம் கொடுக்குற பணம் தான் கவர்மெண்ட்டுக்கு போகுது. எழுபது சதவீத மக்கள் உற்பத்தி பண்ணுற உணவுப் பொருளை நூறு சதவீத மக்கள் சாப்பிட்றாங்க. எழுபது சதவீத மக்கள் என்னால் முடியலன்னு பிச்சை எடுக்க ஆரம்பித்தாலோ நிவாரணம் வாங்க ஆரம்பித்தாலோ என்ன ஆகும் நிலைமைன்னு பாருங்க. அரசாங்கம் அழிய போகுதுன்னு அர்த்தம். ஆனால் ஒரு விவசாயி நீரில் தொடங்கி நீரை உருவாக்க முடியும், நீரை சேமிக்க முடியும், நீரை பாதுகாக்க முடியும், மேகங்களை உருவாக்க முடியும், தனக்கு வேண்டிய எல்லா விதமான பயிர்களையும் செலவே இல்லாமல் உருவாக்க முடியும். நான் முன்னவே சொன்னேன், எந்த மூடனோ ஒரு நிர்மூடன் பூமியில் ஓட்டப்பட்டா தண்ணியை உறிஞ்சலான்னு அறிவியலுங்கிற பேரில் எடுத்துட்டான். அவனை பார்த்து எல்லாரும் காப்பி அடித்து கற்றுக்கிட்டோம். சரியா? புஸ்தகத்தை காப்பி அடித்து நீங்கள் பரீட்சையில் கரெக்டாக எழுதிட்டீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு கிரேடு ஸ்டூடெண்ட்டு, நீங்கள் தான் முதல் தரமான படிப்பாளியம். அது உள்ளே என்ன இருக்குது, அது எதுக்காக சொல்லியிருக்குன்னு தெரிய வேண்டாம். திருக்குறளை ஒப்பிச்சாடுறதே பெரிய அறிவாளி நீங்கள். திருக்குறள் உள்ளே என்ன சொல்லியிருக்குன்னு தெரிய வேண்டாம். நீர் இன்றி அமையாது உலகுன்னு சொன்னான். அது டைம் பாஸுக்கு எழுதுனான்னு சொல்லிட்டு அவனுக்கு நம்ம செலவு வச்சிட்டோம் இல்லையா? விரி நீர் வியன் உலகு, நீரை கொண்டு தான் இந்த பூமி விரிவடையுதுன்னு எழுதுனான். அப்புறம் என்ன எழுதுனா? நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும், கடலே காஞ்சி போடணும்னு எழுதுனான். மூணு பங்கு கடல்.